அம்மாக்கு விக்கல் வருதா? ருத்திகாக்கு விக்கல் வருது. விக்குது அம்மா, அம்மா விக்குது. என்னாச்சு அம்மா விக்குது? எந்திரிச்சணும், எந்திரிச்சணும், எந்திரிச்சு உக்காந்துக்கணும். லட்டு சேட் பண்ணே, சேட் பண்ணுக்கு விக்கல் வருது, சேட் பண்ணுக்கு விக்கல் வருது, லட்டுக்கு விக்கல் வருது. D, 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 D. G G Laddu குட்டிக்கு விக்கல் வருது, லட்டு குட்டிக்கு விக்கல் வருது. என்ன நான் வேலை செய்கிறா பாரு அம்மு. என்னம்மா ஒன்று தங்கம் என்ன செய்கிற? ஆ கை டான்ஸ் ஆடுதுரா, கை டான்ஸ் ஆடுதுரா அம்மா குட்டிக்கு. சேட்டு பண்ணுக்கே. அக்கா வரா, அக்கா ஊருக்கு வரா, தேஜா அக்கா ஊருக்கு வரா. மாமா கூட ட்ரெயினில் வந்துன்னு இருக்கிறா, ட்ரெயினில் வந்துட்டு இருக்கா அம்மா கூட விளையாடுறதுக்கு. அம்மே தேஜா வா, ருத்திகா கூப்பிட்றா, ஓடி அம்மே. ம். ஜி அம்மா சரி, அம்மா சரி, ஆ அப்படி சரி அம்மா இன்னொரு டைம் சரி. பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி செட்டு பிள்ளை செட்டு பிள்ளை. விழுந்துரு போகிற அம்மா. ருத்திகா ருத்திகா அம்மே ருத்திகா சட்டோ.